சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும்,
அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார்.
துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார்.
அவர்கள் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எண்ணப்படுவார்.
அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்.
அப்படியே கை வச்ச ஆண்டவரே ஸ்தோத்திரம். துயரப்பட்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் தேற்றுகிற தெய்வமே, அல்லேலூயா. ஒவ்வொருவரையும் தேற்றும் ஐயா, ஹல்லேலூயா. அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக ரீகா மா ஷண்ட ரபுலு துருபெரியா. இந்த மாதத்திலே கூட ஆண்டவரே ரீகா மா ஷண்ட ரபு, ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சாம்பலும் சிங்காரமாய் மாறட்டும் அப்பா. ஆமென். ரீகா வா வா வா. துயரத்துக்கு பதிலாக ஆண்டவர் ஆனந்த தைலம் புறாவா ராகா வாரா சந்த ரபூரியா ரபு. வாழ்க்கையில துயரப்பட்டு அநேக நாட்களாக இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு ஆனந்த தைல அபிஷேகம் வந்து இறங்கும்படி செபிக்கிறோம். ராபா பாபா காமா ஹல்லேலூயா ராபா சந்த ரபூரியா ராபா. ஒடுங்கி போயிருக்கிற எல்லா சூழ்நிலையிலும் ஒடுக்கத்தில் இருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு அப்பா துதியினுடைய துதிக்க துதித்து துதித்து அந்த பிள்ளைகள் சந்தோஷமடைய. ஹல்லேலூயா ராபா காமா சண்ட ரபூரியா. அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகம் ஆசீர்வாதம் அந்த இறங்கட்டும் அப்பா. ஆண்டவரே இப்பொழுதும் கூட ஆண்டவர் யூடியூப்ல பார்க்கிற பிள்ளைகளோட வாழ்க்கையிலும் கூட தகப்பனே ஸ்தோத்திரம் ஐயா. எங்கள் திருச்சபை மக்கள் மேலே ஒவ்வொருவர் மேலே ரீகா மா சண்ட ரகல துரபோ ஆண்டவர் வந்து இறங்கும்படி ஜெபிக்கிறோம். ஆமென். அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்களாய் எண்ணப்படுவார். நன்றி ராஜா, நன்றி. உம்முடைய வார்த்தைக்காக நன்றி, வசனத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். நன்றி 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 அப்பா. உமக்கே மகிமை செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்துவோம். அல்லேலூயா. இந்த மாதத்துல ஆண்டவர் என்ன செய்வார்? நமக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை தரப்போகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவர் நன்றி சொல்லுவோம். ராபா சண்டா ராபோரியா. ஆமாண்டவரே, சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை எங்களுக்கு தரப்போகிறீரப்பா. ஆமென். Thank you Jesus, thank you Jesus, thank you Father. Amen. Hallelujah, hallelujah. பாருங்க, சீயோன்ல நம்ம துயரப்பட்ட சீயோன்னா அவருடைய சபை, அவருடைய வீடு, அவருடைய ஆலயம், அவருடைய என்ன மக்கள், எருசலேம், சீயோன். அல்ல சீயோன் தேசத்தை அந்த எருசலேமில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பகுதி சீயோன், முக்கியமான பகுதி சீயோன் கோட்டை அப்படின்னு எருசலேமில் இருக்கு. அதை ஆண்டவங்க வந்து ரொம்ப வாசம் பிடிச்ச இடம், ஆண்டவர் பிடிச்ச இடம். அது வந்து நம்முடைய சபையாக இப்ப பார்க்கிறார். அல்லேலூயா. இப்ப ஆவிக்குரியதுல நம்முடைய திருச்சபை, நம்ம ஒவ்வொருவரும் ஆண்டவர் சீயோன். அல்லேலூயா. அதுல எல்லாரையும் நம்ம என்ன செய்யறாருன்னா சீர்படுத்த போகிறார். அல்லேலூயா. சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம். சாம்பல் நம்ம வாழ்க்கையில பிசாசு எப்படா நம்ம வாழ்க்கையை கவுக்கலான்னு இருப்பான். அல்லது சாம்பலாய் போனதுக்கு பதிலாக உண்மையிலே சி- அந்த எருசலேம் சாம்பலாய் போயிடுச்சு. அவங்க யுத்த வீரர்கள் வந்து அதை அந்த காலத்திலலாம் யுத்தம் பண்ணி பிடிச்சாங்கன்னா எரிச்சிருவாங்க அந்த கட்டடங்களை. அஹ், வைக்கோல் மற்றும் அந்த காலத்து கூரை கூரை தான் அல்லது தட்டோடு மரத்தினால் வீடுகள் மற்றும் பல இடங்களெல்லாம் தீ வச்சு எரிச்சா தான் அது திரும்ப ஜனங்க அங்கே எழுப்பித்து கட்ட மாட்டாங்க, அவங்க அப்படியே தோத்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சிருவாங்க. அப்படி சாம்பலாய் போனவங்களை போனதை அந்த வீடுகள் எல்லா இடத்தையும் அந்த சிங்காரமா மா- திரும்ப மாத்துகிறார். அல்லேலூயா. கரங்களை தட்டி ரீகா மானா சந்த ரபூகரியரா கபரா. ஆமென். அல்லேலூயா. பிசாசு நம் வாழ்க்கையில சாம்பலாய் போனவைகளை கூட ஆண்டவர் சிங்காரமாய் மாற்றுவார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளுக்கு நீங்க சிங்காரமா மாற்றுகிறீரா ஆண்டவரே. எங்க வாழ்க்கை நீங்க சிங்காரமா மாத்துறீங்க. அல்லேலூயா. சிங்காரம்னா அல்லேலூயா, அல்லேலூயா. சிங்காரம்னா ஒரு அழகுபடுத்துகிறார். அல்லேலூயா. நம்மளை அப்படியே சிங்காரிக்கிறார். அல்லேலூயா. நன்மைனா அதான் ஆண்டவர் இங்க சொல்றாரு, மணவாளன் மணவாட்டியை சிங்காரிப்பது போல. பத்தாம் வசனத்தை அதே ஏசாயா அறுபத்தி ஒன்று பத்துல சொல்றாரு, கர்த்தருக்கு பூரிப்பாய் மகிழ்கிறேன், தேவனுக்குள் என் ஆத்துமா களிகூருகிறது, மணவாளன் ஆம் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுகிறதுக்கு மணவாட்டி நகையினால் தன்னை சிங்காரித்துக் கொள்ளுகிறதற்கும் ஒப்பாக அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை உன எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தந்தார். அல்லேலூயா. ஷபலா ரியா ரகமலா சத்தர ஹோரியா. அப்படியே ஆண்டவர் என்ன சொல்றாரு, மணவாட்டி அல்லேலூயா தன்னை சிங்காரித்துக் கொள்ளுகிறதற்கும் அதே போல நம்மளை சிங்காரிக்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. சாம்பலாய் போன நம்ம வாழ்க்கை நம்மளை ரட்சிப்பை கொடுத்து, பாவ மன்னிப்பை கொடுத்து, அல்லேலூயா, பரிசுத்த ஆவியான அபிஷேகத்தை கொடுத்து, நீதியின் சால்வையை நம்மை நீதிமான் என்கிற ஒரு சால்வை நம்மேல் போத்திருக்கிறார். அல்லேலூயா. நம்ம நீதிமான்கள் ரத்தத்தால் நம்மளை சிங்காரிக்கிறார். அவருடைய அன்பினால், அவருடைய அபிஷேகத்தினால், அவருடைய வார்த்தையினால், அவருடைய கிருபையினால், அவருடைய இரக்கங்களால். அல்லேலூயா. நம்முடைய அன்பினால் நம்மளை சிங்காரிக்கிறார். அல்லேலூயா. நம்ம ரட்சிக்கப்பட்டோம், ஞானஸ்நானம் எடுத்துட்டோம்னு முடிஞ்சிடாது கதை. ஞானஸ்நானம் எடுத்துட்டோம், அபிஷேகம் பெற்றுட்டோம், சர்ச்சில் வந்து துதிக்கிறோங்கிற கதை முடியல. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நம்மளை ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய ஆண்டவருடைய வசனம் ஒரு ஜீவ நதி, அதுல முங்கி முங்கி சந்தோஷத்தை நாம் நிரம்புகிறோம். ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவர் நம்மளை சந்தோஷத்தினால் சிங்காரிக்கிறார். சாத்தான் ஒவ்வொரு நிமிஷம் நம்மளை கவுக்குன்னு நினைக்கிறான் இல்லையா? ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளை நொந்து போக வைக்கிறான். அல்லேலூயா. ஆனா நம்ம ஆண்டவர் நம் நன்மையினால் சிங்காரிக்கிறார், வார்த்தையினால் சிங்காரிக்கிறார், கிருபையினால் சிங்காரி. கிருபை ஒவ்வொரு நிமிஷம் கிருபை. கிருபை என்ன என்னது? ஒவ்வொரு நிமிஷமும் கிருபை வெளிப்படுது. நம்முடைய தேவைகள் இப்போ நம்ம தேவையில்லாம அங்க போன மீட்டிங் போனேன், மூ- மூவாயிரம் பீஸ் கட்டணும்னு அங்க ஒரு கிருபை வெளிப்பட்டுச்சு. அல்லேலூயா. வர்றதுக்கு ஒரு கிருபை, ஊழியம் செய்யறதுக்கு ஒரு கிருபை, காணிக்கை கொடுக்கறதுக்கு ஒரு கிருபை. அல்லேலூயா. வாழ்க்கை படிக்கிறதுக்கு ஒரு, அதான் படிக்கிறதுக்கு, தொழில் செய்யறது, எல்லாத்துக்கும் கிருபை.
நம்ம அந்த பிரச்சனையை தாண்டி செல்ல ஒவ்வொரு கிருபையை நாம என்ன செய்யணும்? கிருபையினால் அவர் நம்மை முடிசூட்டுகிறார். அல்லேலூயா. கிருபையினாலும் நன்மையினாலும் என்னை முடிசூட்டுகிறார். அல்லேலூயா. அதை நம்மளை சந்தோஷப்படுத்துகிறார். சில வேளை நமக்கு வந்து கஷ்டமா இருக்கும், ஆண்டவரே என்ன ஆண்டவரே லேட் பண்றீங்க. ஆனா லேட் பண்ணா கூட ஒரு அற்புதம் அங்க நடக்கும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. நாங்க ஒரு பீஸ் கட்டுறதுக்கு மூவாயிரம் பீஸ் கட்டுறதுக்கு என்கிட்ட ஆயிரத்தி இரநூறுவா தான் இருந்துச்சு. சரி இருக்கிறத கட்டுவோம், ஆயிரத்தி முந்நூறுவாயை கட்டுவோம் அப்படின்னு நினைச்சா, ஆனா இன்னொரு அக்கௌண்ட்ல இருக்கிறது இன்னொரு அக்கௌண்ட்ல கூகுள் பேலேயே மாத்தி விட்டேன் என்னுடைய செல்போன்ல. அது போய் லாக் ஆகி நின்றுச்சு. ஏன்னா அது ஆயிரம் ரூபாய் குறைஞ்சது இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் இருக்கிறது கட்ட முடியல. அப்புறம் கர்த்தர் கிருபையினால ஒரு இருக்கிறத ஆயிரத்தி இரநூறுவா கட்டிட்டோம் கட்டிட்டு வந்து. அப்ப மீதி பேலன்ஸு கேட்டேன், என்னடா அங்கே அங்கே இருக்கிறோம், ஆண்டவர் எப்படி நடத்துவார்? அல்லேலூயா. அங்கே போனால் ஒரு தங்க இப்போ மறுநாள் மறுநாள் ஒரு தங் தங்க தங்கச்சி சொல்கிறாங்க, அங்கே ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு மூவாயிரம் ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு ஒருத்தவங்க கேட்டாங்களாம், யாருக்கா ஸ்பான்சர் பண்ணணுமான்னு. அல்லேலூயா. அப்போ உங்கள் நினைப்பு தான் வந்துச்சு பாஸ்டர், அதனால் நான் உங்கள் பேரை சொல்லியிருக்கிறேன் நான். அல்லேலூயா. பாருங்க, அந்த லேட் பண்ண அது நான் எவ்வளோ ரூபா கட்டினாலும் போயிருக்கும். ஆனால் அவங்க மீதியான பேலன்ஸ் ரெண்டாயிரத்தை அவங்க கட்டி கையில் ஒரு இரநூறுவா கொடுத்துட்டாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. சில வேளை ஆண்டவர் எனக்கு கஷ்டமா இருந்துச்சு, ஆண்டவர் என்ன ஆண்டவரே இப்படி ஒரு கெட்ட முடியும், எனக்கே கட்ட, நான் பத்து பேருக்கு கட்டணும், என்ன இப்போ எனக்கே கட்ட முடியாம இருந்தா எப்படி, நான் நிறைய பேருக்கு கட்டணும்லவா அப்படின்னு நான் ஜெபம் பண்றேன். சரி ஸ்தோத்திரம். சரி இது ஒரு நன்மை. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்ப பாருங்க, ஆண்டவர் வந்து இப்படியும் நமக்கு ஆண்டவர் லேட்டானாலும் ஒரு அற்புதம் செய்தார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்ப கர்த்தர் வந்து இந்த ஒரு கிருபையை கர்த்தர் நமக்கு தருகிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு கிருபை. சில வேளை நம்ம விசுவாசத்தில் நம்ம நடக்கிறோம், அற்புதத்தின் மேலே அற்புதத்தை பெற்றுக்கொள்கிறோம். அல்லேலூயா. பாருங்க, அதான் சொல்றாரு, சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஒரு ஆனந்த தைலம். நம்ம வாழ்க்கையில துயரம் இருக்கும், ஒரு ஆழ்ந்த துயரம். அல்லேலூயா. சொல்லுங்க, ஆழ்ந்த துயரம், ஆழ்ந்த துக்கம். அல்லேலூயா. நாளைக்கு கொடுக்க வேண்டிய செய்தி இன்னைக்கு கொடுக்குறோம். அப்ப ஆழ்ந்த துயரம், ஆழ்ந்த துக்கம் மனசை விட்டு போகவே போகாது. அப்ப நம்ம அதுக்கு என்ன செய்யறோம்னு ஆண்டவர் வந்து துயரத்துக்கு பதிலாக அப்படியே ஆனந்த ஒரு தைல அபிஷேகத்தை அப்படியே நம்ம ஊற்றி, சில நேரம் நம்ம உள்ளம் சந்தோஷமா இருக்கும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இப்ப பாட்டு பாடும் பொழுது நல்லா சந்தோஷப்பட்டு துதிக்கிறோம். அல்லேலூயா. அங்க மீட்டிங்ல கூட ஒரு சிரிப்பின் அபிஷேகம். அல்லேலூயா. கர்த்தர் அதை ஆசீர்வதிப்பார். அப்ப உண்மையிலே நான் போய் சோதிச்சு.